அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திரம்ல படிக்கிறேன். இன்னைக்கு நான் பத்மநாதன் பரசுராமன் அவர் இயற்றிய 42 குறுங்கதைகள் கொண்ட ஒரு புத்தகத்தை மேற்பார்வையிட போறேன். இந்த புத்தகத்துல மொத்தமாக 42 குறுங்கதைகள் இருக்கு. அதே போல மொத்தமாக 64 பக்கங்கள் இருக்கு. இந்த 42 குறுங்கதைகள்ல இருந்து எனக்கு பிடித்த ஒரு குறுங்கதை என்னன்னு பாத்தீங்கன்னா உண்ணாவிரதம் அப்படின்ற ஒரு குறுங்கதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை மேற்பார்வையிட போறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுனாக்க, ஒரு மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கிற ஒரு சாலையில வந்துட்டு பாரியும் அவரோட மகளும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவர் அந்த பாரி வந்துட்டு அவர் மகளை நல்லா இறுக்கமா கை பிடிச்சு கூட்டி போயிறாரு, ஏன்னா மக தொலைஞ்சிடக்கூடாதுன்னுட்டு. அப்ப போயிட்டு இருக்கும் போது அந்த மக வந்துட்டு வானத்துல ஒரு காக்காவை பார்த்துச்சு. அப்ப கேக்குது, அப்பா அந்த காக்கா ஏன்பா அப்படி இருக்காங்க ஒண்டியான்னு. அப்ப அதோட அம்மாலாம் எங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்கு. அப்ப அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, இல்லம்மா அந்த காக்காக்கும் நம்மள மாதிரி பசிக்கும், அப்பா அவங்க அம்மா வந்துட்டு போயிட்டு சாப்பாடு தேடி போயிருக்கு அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை கேக்குது, அந்த மக கேக்குறாங்களா, அப்பா இந்த நேரத்துல சாப்பாடுலாம் கிடைக்குமா அப்படின்ட்டு. அப்ப அந்த அப்பா சொல்றாருல, அது தெரியலம்மா, ஆனா கண்டிப்பா அது தேடி எடுத்து தான் வரோம் அப்படின்னு. அப்ப இந்த பிள்ளை கேக்குது, ஏப்பா இந்த காக்கா இப்படி பறக்குது, ஏன் கருப்பு கலர்ல இருக்கு, எல்லா காக்காவும் எப்படி அதுக்கு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்க இந்த பாரியும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த அவங்க பாரியோட மகள் கொஞ்ச நேரம் அப்படியே மெதுவா நடக்க ஆரம்பிச்சு ஒரு இடத்த பாக்குறாங்க. அந்த இடத்த பார்த்தோன்னே பாரியும் பார்த்தாரு. அந்த அந்த இடத்த பார்த்தோன்னே அவரு வேகமா போயிட்டாரு, எதுவுமே பேசாம. ஏன்னா அந்த பிள்ளை வந்துட்டு ஒரு ஆடம்பரமான கடையில விளையாட்டு பொருட்கள்லாம் விற்கிறது. அங்க கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருந்த ஒரு பார்பி டால் பொம்மை, அது அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்ப அதை வாங்கணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னுச்சு. ஆனா அவங்க அப்பா வந்துட்டு ஒரு அந்த சந்தையில வேலை செய்யற கூலி ஆள் தான். அப்ப அவருக்கு கொஞ்சம் பண பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. அப்ப மறுநாளே அவங்க பிள்ளைக்கு வாங்கணுமே அப்படின்னு கூட்டி போயிட்டு கடையில போய் எவ்வளவு வேலைன்னு கேட்டாரு. அந்த கடையோட வேலை செய்யறவங்களாம் அவரை ஏளனமா பார்த்து விலைய சொன்னாங்க. அப்ப இந்த அப்பாக்கு வேலை, அந்த பாரிக்கு வேலை தாங்க முடியாது. ஏன்னா அவரோட ஒரு மாச சம்பளத்தை அங்க கட்டுனா கூட அந்த பொம்மை கிடைக்காது. அப்ப அவங்க மக அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கு. இவங்க அப்பா என்ன செஞ்சிட்டாரு, தூக்கிட்டு போயிட்டாரு. போற வழியில ஒரு தவளை பொம்மையை பார்த்தாரு. அவங்க விக்கிறவங்க வந்துட்டு கண்ணு குருடானவங்க தவளை பொம்மையை பார்த்தாரு. அப்ப அவர் சொல்றாரு, பாரி கேட்கிறாரு, அம்மா இந்த தவளை பொம்மை வேணுமா, என்ன கலர் வேணும்னு. அப்ப அந்த பிள்ளை சொல்றது, சரி பிங்க் கலர் வேணும் அப்படின்னு. அப்ப 10 ரிங்கெட் கொடுத்து வாங்கிட்டு அவரு போயிட்டாரு. போயிட்டு அவங்க மகளை வீட்டுக்கு விட்டுட்டு வரும்போது அந்த பொன்னி, அந்த மக பேர் வந்துட்டு பொன்னி, அவங்களும் வந்துட்டு அமைதியாக ஆரம்பிச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் வர்ற வழியில வந்துட்டு ஏன்னா அவங்க அந்த குருடான தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த பாரி அந்த அன்னைக்கும் சாப்பிடாம அவரோட உண்ணாவிரதம் அன்னைக்கும் தொடருது உண்ணாவிரதம். ஏன்னா சாப்பிட்டா காசு செலவாயிருமே அப்படின்னு அவர் சாப்பிடாம அன்னைக்கும் உண்ணாவிரதம் தொடங்கிட்டு அடுத்த வேளை உண்ணாவிரதத்திற்கு தயாரானார். அப்ப இந்த கதை வந்துட்டு ஒரு அப்பாவோட சாக்ரிஃபைசேஷன் அதை பத்தி ஒரு அப்பாவோட ஒரு பிள்ளைக்காக எவ்வளோ சாப்பிடாம கூட பணம் சம்பாதிக்கிறார், அந்த சாக்ரிஃபைசனை காட்டுது. இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.